முதலில் கல்வி புரட்சியில் kamarajar என்ற தலைப்பில் கல்வியியல் கல்லூரி மாணவி ஆர் மீனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
முத்துக்கள் விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற்தமிழே, மூத்த தமிழே, பைந்தமிழே, செந்தமிழே, நறுந்தமிழே, நற்தமிழே, இயற்தமிழே, இசைத்தமிழே, நாடகத்தமிழே, மானே மரகதமே, தேனே திகட்டாத திரவியமே, இத்தனை சிறப்பு கொண்ட என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறுவணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு கல்வி புரட்சியில் காமராஜரின் பங்கு. இந்த டாபிக்கை எடுக்கும் போதே என் மனசுக்குள்ள வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம், எல்லா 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 திட்டத்தையும் kamarajar ஆட்சி காலத்துல கொண்டு வந்தாங்க. ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து நான்கு பெண் பிள்ளைகளுடன் பிறந்து இதே virudhunagar மண்ணில் முதுகலை பட்டத்தையும் பெற்று இன்று உங்கள் முன் நான் ஆசிரியராக வந்து நிற்கிறேன் என்றால் இதற்கு காரணமும் இந்த இலவச கட்டாய கல்விதான். அதனால்தான் இன்று kamarajar மண்ணில் நான் ஒரு ஆசிரியராக உங்கள் முன் உரையாடி கொண்டிருக்கின்றேன். என்னை போன்ற எத்தனையோ ஆசிரியர்கள், மருத்துவர்கள், ஏனைய துறை எண்ணற்ற துறைகளில் காமராஜரின் நலத்திட்டத்தை பயன்படுத்தி அனைவரும் பங்கு பெற்று வருகின்றனர். இதை மகாகவி பாரதியார் அழகாக தன் வரிகளில் எடுத்துரைக்கிறார். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறு நட்டல், பின்னருள் தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளி நிறுத்துதல், அன்னையாவினும் புண்ணிய கோடி ஆங்கொரு ஏழைக்கு எழுத்தறிவரித்தல், காடு திரிந்த பிள்ளைகள் இன்று ஏடு தூக்கி திரிய வேண்டும் என்கிறார் kamarajar. சென்னையில வந்து ஒரு பிரசிடென்சி காலேஜ்ல வந்து ஒரு பையனுக்கு வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சீட்டு வேணும் அப்படின்னு சொல்றதுக்கா வேணுன்றதுக்காக அங்க போய் போயிருக்காங்க. அங்க வந்து ஒரு லிமிட்டட் சீட்டு தான். மொத்தமே அந்த காலேஜ்ல வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு வெறும் இருபத்தி ரெண்டு சீட்டு தான் வந்து இருந்திருக்கு. உடனே அந்த ப பையனுக்கு சீட்டு கிடைக்கலன்னு அப்ப காலத்துல வந்து அப்ப kamarajar முதலமைச்சராக இருந்த காலத்துல அந்த பையனுக்கு அந்த kamarajar கிட்ட போய் அந்த பையனும் அவனோட அப்பாவும் ஒரு உதவி கேட்டு போறாங்க. என் பிள்ளை, நான் படிப்பறிவு இல்லாத ஆளு, என் பிள்ளை மேல படிக்கணும்னு ஆசைப்படுறான் ஐயா, ஆனா அவனுக்கு முதுகலை சீட்டு கிடைக்க மாட்டேங்குது. உடனே kamarajar அந்த காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, ஏன் இந்த பையனுக்கு அங்க சீட்டு இல்லைன்னு. அதுக்கு அவங்க அங்க சொல்றாங்க, இந்த காலேஜில் லெபார்டரி வசதி இல்லையா, இங்க ஒரு லிமிட்டட் சீட்டு தான் வைக்க முடியும், எல்லாருக்கும் சீட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறான். அது உடனே அந்த சார் வந்து கேட்குற ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் கேட்குறாரு, லேப் லேப்ல வந்து எவ்வளோ நேரம் லேப் நடக்கும்னா கா ஒன்னே மத்தியானம் நடக்கும், இல்லைன்னா காலையில நடக்கும்னு சொன்னப்ப காலையில வகுப்பறையில இருக்க மாணவர்கள் மத்தியானம் லேபுக்கு போகட்டும், மத்தியானம் வகுப்பறையில இருக்க மாணவர்கள் காலையில லேபுக்கு போகட்டும், இந்த இந்த பேட்சை ரெண்டா போட்டு இன்னும் இருபத்தி மூணு சீட்டை அதிகரிங்கன்னு சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு படிப்பறிவை கொடுத்தார் kamarajar. கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என்று தெய்வ புலவரின் வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப kamarajar முதலமைச்சரானதும் தன்னுடைய முதல் பணியாக குலக்கல்வி ராஜாஜி காலத்தில் ஆரம்பித்த குலக்கல்வி திட்டத்தை கைவிட்டு ஆறாயிரம் பள்ளிகளை தமிழகத்தில் துறந்தார். இந்த குலக்கல்வி திட்டம் என்பது என்னென்றால், மண்பானை செய்யறவை மகன் மண்பானை தான் செய்யணும், நெசவு தொழில் செய்யறவை மகன் நெசவு தொழில் தான் செய்யணும், ஆடு மேய்க்கிறவை மகன் ஆடுதான் மேய்க்கணும் அப்படின்னு இருந்த குலத்திட்டத்தை மாத்தி ஆடு ஆடு மேய்த்த ஆடு மேய்த்த ஏழைகளின் மகனும் இன்று ஏடு தூக்கி திரிய வேண்டும் என்கிறார் kamarajar. அதனால் தான் ஊர்தோறும் உயர்நிலை பள்ளி, வீதிதோறும் நடுநிலை பள்ளிகளை திறந்தார். அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க இலவச கல்வியை கொடுத்தார். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றிட பல கல்வி தந்து இந்த பாதையை உயர்த்தி இந்த பாரதத்தை உயர்த்திட வேண்டும் என்கிறார் பாரதியார். அந்த கல்வி புரட்சியை மெய்ப்பித்து காட்டியவர் தான் kamarajar. வறுமையை ஒழிப்பதற்காக நாட்டில் அனைவருக்கும் கல்வியை கொண்டு வந்தார். ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, ஐயா பெரியார் வழியில நீங்களும் ஜாதி மதத்துக்கு அடிப்படையில இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டீங்கன்னா தகுதி உள்ளவனும் திறமை உள்ளவனும் எப்படியா வேலைக்கு போறது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு kamarajar அழகா ஒரு வரி சொல்றாரு, தாழ்த்தப்பட்டவை மகன் டாக்டர் டாக்டர் ஆகி மருத்துவம் பார்த்தா இங்க யாரும் சாக போறது இல்ல, பிற்படுத்தப்பட்ட ஒரு பொறியியல் கல்லூரி மாணவன் ஒரு பாலத்தை கட்டினா அந்த பாலம் இடிஞ்சு போக இடிஞ்சு போகாதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா தகுதிக்கும் திறமைக்கும் மட்டுமே தான் வழி, இங்க ஜாதி அடிப்படையில எதையுமே வைக்கவில்லை அப்படிங்கிறாரு kamarajar. ஒரு முறை ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து அவர் முதலமைச்சர் ஆனதும் நாட்டோட வறுமையை ஒழிக்கிறதா அவரோட முதல் நோக்கமாகவே இருந்தது. அப்ப என்ன பண்றது, வறுமையை ஒழிக்கணும்னா எல்லாரும் படிச்சு நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கறதான் அவரோட உண்மையான நோக்கம். அப்போ பள்ளி கல்வி அதிகரிக்கணும்னா எல்லாருக்கும் பல் கல்வியை இலவசமா கொடுக்கணும், இதை எந்த முறையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிக்கு ஒரு மீட்டிங்க்கு போறாரு. அங்க மீட்டிங் உள்ள ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஒரு ஒரு மைலுக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, மூன்று மைலுக்கு இடைநிலை பள்ளி, ஐந்து மைலுக்கு ஐந்து மைலுக்கு உயர்நிலை பள்ளி, இந்த மாதிரி ஆரம்பிச்சு நம்ம நாட்டோட கல்வி வளத்தை பெருக்கணும் அப்படின்னு நினைச்சு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அங்க ஒரு சிறுவன் வந்து மயங்கி திடீர்னு கீழே விழுந்துடுறான். அந்த சிறுவன் என்ன காரணத்துக்காக மயங்கி விழுகிறான்னு சொல்லி அங்க உள்ள ஒரு ஆசிரியரை கூப்பிட்டு கேட்கும் போது அந்த ஆசிரியர் சொல்றாரு, அந்த பையன் சாப்பிடாம மயங்கி விழுந்துட்டான்னு. அப்போ படிப்புக்கு முன்னாடி பசியே ஒரு பெரிய கொடுமையா இருக்கு. அப்போ முத கல்விக்கு முன்னாடி கல்வியில் மதிய உணவு திட்டத்தை வைக்க வேண்டும் என்று அனைவருக்கும் மதிய உணவு திட்டத்தை வழங்கி சிறந்த ஒரு சிறந்த தமிழகத்தின் முதலமைச்சராக திகழ்ந்து எல்லோருக்கும் கல்வி கல்வி கொடுத்தார். அதனால்தான் இன்று virudhunagar மண்ணில் இதே virudhunagar செந்தில்குமார் காடரி நாடார் கல்லூரியில் இத்தனை பேர் படித்துக் கொண்டு இருக்கிறோம் என்ற காரணம் கர்ம வீரர் kamarajar முதலமைச்சர் ஆன பின்புதான் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டது. பதினைந்தாயிரத்தி முன்னூற்று மூன்று ஆரம்ப பள்ளிகள் என்ற எண்ணிக்கையை இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூறு ஆரம்ப பள்ளிகள் ஆக்கினார். பதினெட்டு லட்சம் சிறுவர்கள் படிக்கும் பள்ளியை முப்பத்தி நாலு லட்சம் சிறுவர்கள் படிக்கும் பள்ளியாக மாற்றினார். நானூத்தி எழுபத்தி ஒரு உயர்நிலை பள்ளிகள் இருந்ததை பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒரு உயர்நிலை பள்ளிகளாக கொண்டு வந்தார். தமிழகத்தில் இருபத்தி எட்டு கல்லூரிகளே இருந்த நிலையில் ஐம்பது கல்லூரிகளாக கொண்டு வந்து திகழ்ந்தார். இறுதியாக இந்த கருத்தை கூறி முடிக்கிறேன். ஆண்ட போதும் இல்லை தலக்கணம், மாண்ட போதும் இல்லை மடிக்கணம், தூய அரசியலின் இலக்கணம் இவரே. அரசியல்வாணி அழியா தலை சூரியன் பெருந்தலைவர் kamarajar. அவர் வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவர் பயன்படுத்திய காரை அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. அவர் அவர் பயன்படுத்திய பொருட்களை அரசு எடுத்துக்கொண்டுள்ளது. ஆனால் அவர் பெயரை மட்டும் இந்த வரலாறு எடுத்துக்கொண்டது என்றால் இன்றைக்கும் kamarajar நம் மக்கள் நம் மக்களின் மண்ணினிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். நாம் எல்லோரும் கல்வி கடவுள் சரஸ்வதி என்று கூறுகிறோம். ஆனால் உண்மையில் கல்வி கடவுள் சரஸ்வதி அல்ல, இந்த virudhunagar மண்ணில் பிறந்த கல்வி கண் திறந்த kamarajar என்று கூறி அவர் வழியில் நாமும் சென்று இனிதே பயனடைவோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வி புரட்சியில் kamarajar என்ற தலைப்பில் உரையாற்றி சென்ற மாணவி ஆர் மீனாவிற்கு நன்றி. அடுத்ததாக நேர்மையின் சிகரம் kamarajar என்ற தலைப்பில் உரையாற்ற வருமாறு முதுகலை எம் ஏ வரலாறு மாணவி மா கலைவாணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தித்திக்கும் தேன்மண் தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் செந்தமிழ் மொழியே தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே அவையில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் காளையர்களே கன்னியர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேச போகிறேன் என் தலைப்பை பிடித்து. கர்ம வீரர் kamarajar அவர்கள் வாழ்ந்த காலத்தை தமிழகத்துக்கு மட்டும் இல்லைங்க, அகில பாரதத்திற்கே ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். தாய்நாட்டோட பணியில தம்ம முழுமையா அர்ப்பணிச்சு தியாகத்தோட மொழி விளக்கா விளங்கி இருக்காருங்க. அவரோட குறிக்கோளா வாழ்ந்தவர் தாங்க kamarajar. கிட்ட மக்கள் தொண்டே அவரது குறிக்கோளா வாழ்ந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தோட முதலமைச்சரா வாழ்ந்திருக்காரு. அப்போ அவரோட ஆட்சியா இருக்கட்டும், நிர்வாகமா இருக்கட்டும், கொண்டு வந்த நலத்திட்டங்களா இருக்கட்டும், அன்னையில இருந்து இன்னி வரைக்கும் வரலாற்றுல அவரோட திட்டங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்கங்க. அந்த ஒன்பது ஆண்டுகளுமே தன்னோட நேர்மைய தன்னோட குறிக்கோளா வாழ்ந்ததுனாலதாங்க இப்ப வரைக்கும் அவரோட வரலாற்றை நம்ம பறைசாற்றிட்டு இருக்கோம். முதல்ல இதுக்கு உதாரணமா நம்ம எவ்வளவோ விஷயங்களை நமக்கு சொல்லலாம். அதுல முதல்ல நான் முன்வைக்கிறது என்னன்னா, kamarajar முதல்வரா இருக்கையில virudhunagar பேருந்து நிலையத்துல ஒரு கொலை வழக்கு ஒன்று பதியப்படுது. அதுல சொந்த தங்கச்சி பையனான நாகம்மையோட மகன் கதிர்வேல் அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. அப்போ காவல்துறை அமைச்சராக இருந்த கக்கன் அவர்களும் மதுரை மாவட்ட ஆட்சியாளராக இருந்த டயஸ் அவர்களும் காமராஜரை பார்த்து, ஐயா உங்க தங்கச்சி பையன் தானே, ஏதாவது உதவி பண்ணுங்க தண்டனையை குறைக்கிறபடி. எவன் ஒருவன் தவறு செஞ்சு அந்த தண்டனையை குறைக்கிறானோ அவன் மனிதன் அல்ல. தவறு செஞ்சா தண்டனை அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு கண்டிப்புடன் சொல்றாருங்க. இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேணாமா காமராஜரோட நேர்மை என்னன்னு? நம்ம நம்ம நேர்மையா இருந்தா நம்மளை சுத்தி உள்ளவங்களும் நேர்மையா இருப்பாங்கன்றதுக்கு காமராஜரோட மந்திரிங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. யாருன்னா மீனவ குலத்து பெண் கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க நூதமாள் சீமன். அவங்க கடைசி காலத்துல ஊற்றார் உறவினர்கள் செல்வம் யாருமே இல்லாம அனாதை இல்லத்துல இறந்து போறாங்கங்க. பின்னர் ராமையா kamarajar அவையில மந்திரி பதவியில இருந்தவங்க சொந்த ஊரான புதுக்கோட்டைக்கு உடல்ல கொண்டு போறதுக்கு அவங்க கையில காசு இல்ல. அப்ப மொத்தத்துல இப்ப இருக்கிற காலகட்டத்துல அரசியல் சூழ்நிலையில மந்திரியா ஒருத்தர் இறந்தார்னா சாலை மறியலா இருக்கட்டும், கடை மறியலா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், அத்தனை நடைபெற்றிருக்கிற இந்த சூழ்நிலையில அப்போ காமராஜர்கிட்ட முதலமைச்சர் கிட்ட மந்திரி பதவியில இருந்தவங்க ஒரு ரூபா ஒரு ரூபா கூட இல்லாம அவங்களோட உடலை கொண்டு போறது கூட காசு இல்லாம அப்படி ஒரு பதவியில இருந்திருக்காங்கங்க. மூணாவதா நான் யார சொல்றேன்னு பாத்தீங்கன்னா மூணாவதா நான் யார சொல்றேன்னா கக்கன் அவர்கள்ங்க. தொழுநோயால பாதிக்கப்பட்டு ராஜாஜி அரசு பொது மருத்துவமனையில பாதிக்கப்படுறாங்க. ராஜாஜி அரசு பொது மருத்துவமனையில பரிசோதனைக்காக அனுமதிக்கப்படுறாங்க. அவர் கையில காசு இல்ல. லாஸ்ட் கீழே தரையில படுத்திருக்காருங்க. அவர் நினைச்சிருந்தா எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்து அங்கேயே நம்ம பார்த்திருக்கலாம். ஆனா அவர் பார்க்கல, ஏன்னா அவர் கையில காசு இல்ல. இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேணாமா kamarajar காம kamarajar கிட்ட முதலமைச்சரா இருந்து பதவியில எப்பேற்பட்ட இடத்துல வந்து இருந்திருக்காங்கன்னு. இறுதியா நான் இதை கூறி முடிக்கிறேன். உண்மை மட்டும் சரியானது, அதன் உயர்வே என்றும் வரமாவது. பொய்யின் இன்பம் கீழானது, நேர்மின் வழியே முறையானது. மாற்றம் ஒன்றே நிலையானது, இதை ஏற்றால் வாழ்க்கை சுகமானது. வீழ்ச்சியும் வாழ்வில் உயர்வானது, வீழ்கின்ற அருவியே மேலானது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாய்மையே நம் வழக்கம், அதனால் வாழ்க்கையே இனிக்கும். முடிவில் வழங்குவதே நல்ல பழக்கம். வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலைவாணிக்கு நன்றிகள். அடுத்ததாக கருணையின் கடலாம் kamarajar என்ற தலைப்பில் முதுகலை இரண்டாம் ஆண்டு கணிதத்துறை மாணவி மரிய ஆன்சி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
உயிர் பிரிந்தேனும் தமிழ் பிரியாது உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். புன்னகையின் அவசியம் இல்லாமலே தங்களது புன்னகையால் இவ்வரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பெருமை மிகு பேராசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். kamarajar kamarajar என்று சொன்னால் அவர் செய்த கல்வி திட்டங்கள், அவர் கொண்டு வந்த கொள்கைகள் இப்படி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அவருக்கு எத்தனையோ பெயர்கள்: ஏழை பங்காளர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி. ஆனால் அத்தனை பெயருக்கும் உரியவராக இருப்பவர் kamarajar. அந்த பெயர்களில் இன்னும் நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவரை ஒரு கர்ம வீரர், kamarajar, அது போக எத்தனையோ பெருந்தலைவர் அப்படியெல்லாம் சொல்வதற்கு முன்னாலே அவள் ஒரு நல்ல மனிதர் என்று நாம் அனைவரும் சொல்ல வேண்டும். மனிதர்களாக இருப்பவர்கள்லாம் இங்க மனிதர்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. வடலூர்ல வந்து ஒரு சாமியார் இருக்காரு. அவர் வந்து போற வர மக்களை எல்லாம் பார்த்து, இந்த அங்க ஒரு நரி போது பாரு, அங்க ஒரு சிங்கம் போது பாரு, அங்க ஒரு புலி போது பாருன்னு சொல்றாரு. ஆனால் வள்ளலார் அந்த இடத்தை கடக்கும் போது மட்டும் அங்கு ஒரு மனிதர் போறார் என்று அவர் சொல்கிறார். இங்கு நீங்கள் மனிதர் என்பது மனித உருவம் கொண்டிருப்பவனெல்லாம் மனிதன் அல்ல. எவன் ஒருவர் நல்ல உள்ளம் கொண்டு அந்த உள்ளத்தில் ஒரு கருணையை கொண்டுள்ளாரோ அவர்தான் மனிதர் என்றால், காமராசரை விட சிறந்த மனிதரை இன்றும் இந்த உலகம் கண்டதில்லை என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லாலே நம்ம எல்லாருக்கும் பல தியாகங்கள், பல எண்ணங்கள் நினைவுக்கு வரலாம். ஆனால் இப்பவும் விடுதலை போராட்ட வீரர்கள் சொல்லும் போது யாரும் காமராசரின் பெயரை உச்சரிப்பதில்லை. ஆனால் ஒன்பது ஆண்டு காலங்கள் விடுதலை போராட்டத்திற்காக சிறை சென்றவர் kamarajar. இந்த நாட்டின் மீது அவருக்கு இருந்த பற்றும் அந்த நாட்டின் மீது அவருக்கு இருந்த அன்பும் தான் இதை செய்து வைத்தது. ஒரு முறை அவங்களுடைய பாட்டி பார்வதி அம்மாளும் அவங்களுடைய மாமா இரண்டு பேரும் வந்து அவர்கிட்ட பேசுறாங்க. ஐயா, இந்த விடுதலை போராட்டத்துல போறனால வேண்டாம் ராசா, உனக்கு என்னையா கிடைக்க போகுது அப்படின்னு பார்வதி அம்மா கேக்குறாங்க. உடனே அங்கிருந்து அவங்க மாமா, நாங்கெல்லாம் கண்கலங்கி நிக்கிறத பாத்தியா ராசா, இதுக்கப்புறமும் போகணுமாயா அப்படிங்கிறார். அப்ப kamarajar வந்து சொல்கிறார், இந்த நாட்டின் மீது கொண்ட பற்று அவருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்ற ஒரு வார்த்தை வந்து எப்படி இருக்குன்னா, பாட்டி, நம்ம வீட்டுல பெரிய சாமி, நம்ம வீட்டு பக்கத்துல பெரிய சாமி இருக்கார்ல, அவர் வீட்டு நாய் உங்களுக்கு பிடிக்கும் தானே, ஆனா அந்த நாய் உள்ள வந்தா முத நீங்க தானே அதை துரத்தி விடுறீங்க.
ஒரு வெள்ளைக்காரன் நம் நாட்டின் மீது வந்து உள்ளே வந்திருக்கிறான், அவனை விரட்டுவதுதானே நமது முதல் பணியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்பது ஆண்டு காலங்கள் சிறையில் வாழ்ந்த மனிதர் kamarajar. நாட்டின் மீது கொண்ட பற்று. இது நாட்டின் மீது மட்டும் இல்லைங்க, மக்களின் மீது அவருக்கு இருந்த கருணையை சொன்னால் இந்த நாள் கூட பத்தாது. ஒரு முறை அவருடைய அறுபத்தி ஏழாவது வயது பிறந்த நாள்ல வந்து அறுபத்தி இரண்டு அடி கம்பங்களா கட்டி இருக்காங்க. கம்பத்தில் இருந்து ஒரு பல்ப் கீழே விழுது. அப்போ kamarajar மீது ஒரு பற்று கொண்ட ஒரு இளைஞன் என்ன செய்யறான் அப்படின்னா, கடகடன் ஏறி அந்த பல்பை மாட்டிடுறான். பல்பை மாட்டி அவன் இறங்கும் போது அவனுக்கு அப்படி ஒரு உற்சாகம், நம்ம மாட்டிட்டோம், நமக்கு பாராட்டுகள், இந்த பாராட்டு kamarajar கிட்ட கிடைக்கும் சொல்லி kamarajar கிட்ட கூட்டு போறாங்க. இன்று ஒரு தலைவனை கிட்ட நீங்க அப்படி ஒரு இளைஞரை கூட்டு போனா அவரிடம் ஒரு பதவியை கொடுக்கலாம், ஒரு பொன்னாடையை கொடுக்கலாம், பரிசு தொகையை கொடுக்கலாம், ஏன் அது தலைப்பு செய்தியா கூட வரலாம். ஆனா kamarajar கிட்ட கூட்டு போனோடனே அவர் பொள்ளீர்னு ஒரு அறை விடுறாரு. நீ ஏன் அங்க போனேங்கிறேன், உன்னை யார் ஏன்னு சொன்னாங்கிறேன், நீ செத்து போயிட்டனா உன் ஆத்தாவோ அப்பாவோ என்னடா பண்ணுவாங்க, இங்க நாங்க போராடினதே உங்களுக்காக தான், நீங்க தான் எங்க உயிர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தவன் வீட்டு பிள்ளையை தன் வீட்டு பிள்ளையாக நினைத்து எவர் ஒருவர் அவர் மீது ஒரு எச்சரிக்கை உணர்வை கொள்கிறாரோ அவர்தான் சிறந்த தலைவர். அததான் அவர் கருணையின் உள்ளம். அதனால் தான் இன்றும் அனைவர் மனதிலும் அவர் நின்று கொண்டிருக்கிறார். திருச்சி ரயில்வே நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு திருச்சி ரயில் நிலையத்தன்று kamarajar காங்கிரஸில் போட்டியிட்டு தோற்றுட்டு அப்பந்தான் வந்து திருச்சிக்கு வராரு. வரும்போது சுத்தி ஒரு சோகமான நிலைமை, அவர் தோத்துட்டாரே அப்படின்னு. ஆனா அப்போ ஒரு இளைஞன் அப்படியே ஓடி வந்து அவர் காலில் விழுகிறார். காலில் விழுந்த உடனே kamarajar கோவம் வந்துருச்சு, உடனே ஒரு அடி அடிச்சிடுறாரு. அப்பவும் அடிக்கதான் செய்யறாரு. அடிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு, என்னை மன்னிச்சிரியா, நீ ஒரு அடிமை மாதிரி வந்து என் காலில் விழுந்த, அடிமைகள் இருக்கக்கூடாது என்று போராடியவன் நான், என்கிட்ட வந்து காலில் விழுகிறியே, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்னை மன்னிச்சிரியான்னு மறுபடியும் கேட்கறது. அந்த கருணை தான் இன்றும் அவர் நம் மனதில் நிற்பதற்கு ஒரு பெரிய காரணம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ரேஷன் அரிசி, இன்னைக்கு ரேஷன் அரிசி அப்படிங்கிறது வாங்குறோமானே தெரில, ஆனா ஒரு ரேஷன் அரிசியை சாப்பிட்டு வாழ்ந்த முதலமைச்சர். சாப்பாடு ஆக்கி போட்ட வைரவன் சொல்லுவாராம், ஐயா சாப்பாடை மூக்கு பக்கத்துலயே கொண்டு போக முடியாதுப்பு, ஆனா ஐயா முகம் சுளிக்காம சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லுவாராம். ஏன் இதை சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு kamarajar சொல்லுவாராம், இந்த இடத்தில் அவர் கருணையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஜனங்க இதைத்தானே சாப்பிடுறாங்க, அப்ப நானும் இதைத்தான் சாப்பிடணுங்கிறேன் அப்படின்னாராம். என் மக்கள் எதை உண்கிறார்களோ அதை நான் உள்ள வே உண்ண வேண்டும் என்று ஒரு கருணை உள்ளம் அவரிடம் இருக்கிறது அல்லவா? ஆனா இந்த இடத்துல அவர் எதனாலும் உண்ணலாம், ஆனால் என் குழந்தைகள் உண்ண வேண்டும், அவர்கள் சாப்பாடு சாப்பிடணும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர். அந்த மதிய உணவு திட்டத்தின் மூலம் அந்த குழந்தைகள் கிட்ட மெதுவா பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? எப்பா, இந்த புலவர்மார்கள்லாம் உங்களை படின்னு சொல்றாங்கப்பா, பிச்சை எடுத்தனாலும் படிக்கணுமாப்பா, ஆனா வேண்டாம், நீங்க பிச்சை எடுக்க வேண்டாம், நீங்க போங்க, நீங்க போய் உட்காந்து படிங்க, உங்களுக்காக நான் பிச்சை எடுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லி அதிவீரராமர் பாண்டியர் கூறி சென்றார். ஆனால் தன் உள்ளத்தில் உள்ள கருணையால் தானும் பிச்சை எடுக்க துணிந்தார். இன்றும் நாம் அனைவரும் இங்கு உட்கார்ந்து படித்துக் கொண்டிருப்பது அவரும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லைங்க, அவர் பேசினது இதுக்காக மட்டும் இல்லை, அப்படியே தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களிடம் தேண்டி அப்படியே கையை கும்பிட்டு வணங்குறாரு. எப்பா, ஏழை எளிய பிள்ளைங்களையா உங்ககிட்ட பார்த்து அனுப்புறேன்டா, அதுகளை படிக்க மட்டும் வச்சிருங்க, அதுகளை ஏமாத்திடாதீங்க, அதுக்கு எப்படியாவது பழச்சுக்கிடும், அதுகளை படிக்க மட்டும் வச்சிருங்களா அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் ஆசிரியர்களிடம் கைவணங்கி பேசுகிறார். என் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு. ஒரு ஒருவர் நமக்கு பிடித்தவர் யாரோ ஒருத்தர் இறந்து விட்டார். அந்த துக்கம் நமக்கு எவ்வளவு சோகமாக இருக்கும். தன் தாய் இறந்து போகிறார், காமராசரின் தாய் இறந்து போகிறார். அப்போது kamarajar அங்கிருந்து ஓடி வந்து தாயை கவனிக்கிறார். சுற்றி இருக்கிற எல்லாரும், அவர் கூட இருக்கிற எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. வந்து நிற்கும் போது காமராசரை பார்த்து ஐயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே அவர் பதறாரு, நீங்க ஏன்டா இங்க வந்தீங்க? இன்னைக்கு சாயந்தரம் நானே வந்திருப்பேனே, நீங்க ஏன்டா வந்தீங்க? உங்களுக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா என்னடா பண்றது? உங்க குடும்பத்தை நீங்க தான் பார்க்கணும். தன் துக்கத்திலும் ஒருவன் துக்கப்படக்கூடாது என்று ஒருவர் எண்ணுகிறார் என்றால் அவர் உள்ளத்தில் இருக்கும் கருணை தான் என்னவென்று நாம் அனைவரும் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனா அவரு அழல, ஒரே ஒரு கண்ணீர் துளி. அந்த கண்ணீர் துளியை தன் கண்ணில் இருந்து துடைத்து கூறுகிறார், ஒண்ணும் இல்ல, அவளுக்கு வயசாயிருச்சு, பக்கத்துல நான் வேறும் இல்லையா, அதான் போயிட்டா, அவ்வளவுதான். இந்த ஒரே ஒரு வார்த்தை. ஆனால் மற்றவர்கள் துக்கப்படக்கூடாது, தன் துக்கத்தை வெளிக்காட்டவும் இல்லை. ஒரு ஈடிணையற்ற தலைவர் அவர். கல்வியில் அன்னையாவினும் புண்ணியங்கோடி அங்கு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் பாரதி சொல்லி போயிட்டார். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று அவ்வை சொல்லிவிட்டு போயிட்டார். ஆனால் இந்த இரண்டையும் மனதிற்கொண்டு அதை நாம் அனைவருக்கும் வழங்கிய ஒரு பெருந்தலைவர் kamarajar. தனக்காக வாழ்ந்த எவரும் வரலாறாக மாறியதில்லை, வரலாறாக மாறின எவரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. அப்படி தனக்காக வாராமல் பிறருக்காக வாழ்ந்த ஒரு பெரிய ஈடிணையற்ற தலைவர் kamarajar. இன்னைக்கு இந்த வருஷம் நம்ம எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். இன்னும் நூறு வருடங்கள் ஆனாலும் இதே மாதிரி சில மக்கள் இங்க வந்து உட்கார்ந்து கேட்டுதான் இருப்பாங்க, சில மாணவர்கள் கேட்டுதான் இருப்பாங்க, எல்லாரும் கேட்டுதான் இருப்பாங்க. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவருக்கு முடிவே கிடையாது. அவர்தான் கருணையின் கடலாம் kamarajar என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருணையின் கடல் என்று விட கருணையின் பெருங்கடல் என்றே கூறலாம். அத்தகைய பேச்சு மரிய ஆன்சியிடம் இருந்தது. வாழ்த்துக்கள்.